ததா வித்வான் புண்ணியபாபே விதூய நிரஞ்சனஹா பரமம் சாமியமுபைதி. பாப புண்ணிய ரூபமான கர்மங்களை கழிக்கிறான், பிரம்மத்தோட சாமியாபத்தி அடைகிறான், பிரம்மத்தோட ஒன்றுகிறான், ஏகீ பவதின்னு கூறுகிறதே எனில் அதுக்கு ஆச்சரியமான ஒரு மந்திரம் விளக்கமா சொல்லிருக்கு. அது முண்டகோபனிஷத்திலே இருக்கு. நேற்றுக்கு அது ரொம்பவே சுருக்கமா அப்படிதான் சொல்றதுக்கு முடிஞ்சது. விட்டு போயிருந்த மந்திரத்தை இப்ப சொல்லிடுறேன். யதா நத்யா ஸ்யந்தமானா சமுத்ரே அஸ்தங்கச்சந்தி நாமரூபே விஹாய ததா வித்வான் நாமரூபாத் விமுக்தஹ பராத்பரம் புருஷமுபைதி திவ்யம். இது கடைசி கண்டத்தில் 8வது மந்திரமா இருக்கு. யதா நத்யா, கங்கை, யமுனை, காவிரி முதலான நதிகளெல்லாம் யதா நத்யா ஸ்யந்தமானாக சமுத்ரே அஸ்தங்கச்சந்தி, பெரும் கடலாக இருக்கக்கூடிய சமுத்திரத்திலே அஸ்தனமனம் ஆகின்றனவோ, அஸ்தங்கச்சந்தி தங்கள் தங்கள் எல்லாத்தையும் தனித்தனி அடையாளங்களை விட்டு அதுல போய் சேர்றது, அஸ்தமனம் அடையிறதுன்னு சொல்றோம். அஸ்தங்கஞ்சீத்துன்னா போய் சேர்ந்து விடுகின்றனவோ. நாமரூபே விகாய, இந்த மொத்த நதிகளும் கடல்ல போய் சேர்றதுன்னா என்னமா சேரும்? சேர்ந்த பிற்பாடு கடலை தான் உயருமோ? இல்லை. உயரம் குறைஞ்சு போயிடுமோ சேராட்டா? அப்படியும் இல்லை. சித்திர வைகாசியில ஜலம் ரொம்ப குறைச்சலா இருக்கு, அதனால கடல் மட்டம் தாழ்ந்து படுத்து. ஐப்பசி கார்த்திகையில தண்ணீர் நிறையா ஓடுறது, அதனால கடல் மட்டம் உயர்ந்து படுத்து கேள்விப்பட்டதில்லை. இது போய் சேர்றதோ சேரலையோ அது அதே மட்டத்தோட தான் இருக்கும், உயர்ந்து தான் இருக்கும். போய் சேர்ந்த பிற்பாடு இது கங்கை, இது யமுனை, இது காவேரி என்று பிரித்து அடையாளம் காட்ட இயலுமா? முடியாது. அஸ்தங்கச்சந்தி நாம ரூபே விகாய, நாமத்தையும் தொலைத்து உருவத்தையும் தொலைத்து மொத்தம் மத்தோட சேர்ந்து விடுகிறது. நாம ரூபங்கள் கங்கை, யமுனை, சரஸ்வதி என்னும் நாமங்கள் இனி கிடையாது. ரூபங்கள் யமுனை கருப்பாக இருக்கும், கங்கை ஓர் வெளு சிவப்பாக இருக்கும், காவேரி ஸ்படிகத்தை போல ரொம்ப தெளிவா இருக்கும். இப்படிங்கிற ரூப பேதம் இருக்கும் இல்லையோ, அது இனிமே கிடையாது. நாம பேதம் கிடையாது, ரூப பேதம் கிடையாது. அஸ்தங்கச்சந்தி நாமரூபே விகாய, எப்படி நதிகளெல்லாம் சமுத்திரத்துல போய் சேர்றதோ அதே போல் ததா வித்வான் ததா வித்வான் நாமரூபாத் விமுக்தா, அதே போல இந்த பிரம்மத்தை அறிந்து அடையக்கூடிய முக்த ஜீவாத்மா நாம ரூபாத் விமுக்தா, இவனிடத்தில் இனிமே நாம வேறுபாடு கிடையாது, ரூப வேறுபாடு கிடையாது. தேவ, திரியக்கு, மனுஷ, ஸ்தாவர முதலான வேறுபாடுகள் கிடையாது.
இனிமே ராமன், கிருஷ்ணன், வராகன், நரசிம்மன் நாம பேர் வச்சுருக்கோமே, அந்த பேரில் வேறுபாடு கிடையாது, உருவத்தில் வேறுபாடு இல்லை. இப்படி கொம்பு முளைச்சிருக்கும், கோரை பற்களோடு இருப்பா அசுரர்கள், ராட்சசர்கள், நன்னா அலங்காரம்லாம் பண்ணிட்டு இருப்பா தேவர்கள், எந்த வேறுபாடும் கிடையாது. அப்ப உருவ வேறுபாடு அற்று நாம வேறுபாடு அற்று நதிகள் எப்படி கடலில் கலக்கின்றனவோ அதே போல முக்தியடைந்த ஜீவனும் பிரம்மத்தோடே கலக்கிறார். இத்தனை நாள் இந்த ஜீவன் பல பல சரீரங்களை பெற்றிருந்தார். அதுதான் இவருக்கு உருவ வேறுபாட்டையும் பெயர் வேறுபாட்டையும் கொடுத்திருந்தது. இப்ப மனுஷனா பிறந்திருக்கிறச்சே அதுக்கு ஒரு உருவம், அவருக்கு ஒரு பேர். சிங்கமா பிறந்தா அதுக்கு ஒரு உருவம், அதுக்கு ஒரு பேர். இனிமே அதை போல பெயர் உருவ வேறுபாடு கிடையாது. யதா நித்ய சந்தியமானா சமுத்திரே அஸ்தங்கச்சந்தி நாமரூபே விகாய ததா வித்வான். அதே போல வித்வான் பிரம்மத்தை அறிந்து அவனோடே ஒன்றப் போபவன். அவன் நாமரூபாத் விமுக்தா பராத்பரம் புருஷமுபைதி திவ்யம். பராத்பரனான புருஷனை அடைகிறான், திவ்ய புருஷனான பிரம்மத்தை அடைகிறான். அடைகிறான்னா அடைந்து என்ன ஆவார்? இங்கேருந்து நாம் அப்ப போன பிற்பாடு என்ன ஆகிறோம்? அதுலதான் சற்றே அபிப்பிராய பேதங்கள் உள்ளன. அத்வைதம் இப்படி சொல்றது, விசிஷ்டாத்வைத்தம் இப்படி சொல்றது, துவைத்தம் இப்படி சொல்றது. அதுல மட்டும்தான் வித்தியாசம். நல்லவனாரு, சாதன சப்தகம் வேணும், பக்தி யோகத்திலிரு, நாம சங்கீர்த்தனம் பண்ணு, பிரம்மச்சரியத்தை கடைப்பிடி, பொய் சொல்லாதே, பிறர் பொருளுக்கு ஆசைப்படாதே, உபாசனத்திலே இரு. இதெல்லாம் எந்த கருத்து வேறுபாடுமே கிடையாது. அனைவரும் ஒன்றா சொல்லியிருக்கார்கள். வைகுந்தத்தை அடைகிறோம்னு சொல்றோமே, அது ஒரு இடமா? ஆம், அது ஒரு தனித்து இடம். ராமானுஜரும் ஏற்றுக்கொள்ளுகிறார், மத்வாச்சாரியரும் ஏற்றுக்கொள்ளுகிறார். ஆனா ஆதிசங்கர பகவத்பாதரை பொறுத்த வரைக்கும் ஓர் இடம்ங்கிறது அல்ல, நான் பிரம்மம் என்று தெரிந்து பிரம்மம் வேறு ஆத்மா வேறுங்கிற பேத ஞானம், அந்த பேத மயக்கம் தொலைஞ்சு படுத்தினால் ஒன்றே தான் ஆத்மா. அதுல பரமாத்மா ஜீவாத்மாங்கிற வேறுபாடு இல்லை. முக்தி அடைகிறதுன்னு சொல்றால் ஜீவனும் பரனும் ஒன்று. அப்ப சம்சாரத்துல உழல்றதுன்னு சொன்னால் இந்த பேத மயக்கம், நாம் இங்க பல பேர் இருக்கோம், ஊர்லாம் நிறைய இருக்கு, நாம வேறே அவர் வேறே, இதை போல இந்த வேற்றுமை கண்ணுக்கு பட்டதானால் பேதம் அது உண்மை அல்ல, கானல் நீரை போலே பொய்யானது. அந்த பொய் தொலைஞ்சு படுத்தினால் அகம் பிரம்மாஸ்மி, நானே பிரம்மம் என்கிற உண்மை புரிகிறது. அப்ப தனித்து வைகுந்தம்ங்கிற இடம் கிடையாது. ஜீவன் முக்தாள்னு சொல்றாளோ இல்லையோ, வைகுந்தம்ங்கிற இடத்த உண்மைன்னு ஒத்துண்டா அப்ப பிரம்ம ஒத்தர உண்மை சத்தியம்னு ஒத்துக்கணும். அதை தவிர வைகுந்தம் ரெண்டாவது உண்மை பொருள்னு ஒத்துக்கணும். ஆனா அத்வைத்தத்தில் உண்மை பொருள் ஒன்றே, ஏகமேவ பிரம்மங்கிறது ஒண்ணுதான் உண்மை. பிரம்ம சத்தியம் ஜெகன் மித்யா ஜீவோ பிரம்மைவ நாபரஹா இது வேதாந்த டிண்டிமஹ. ஆதிசங்கரர் சாதித்து போனது பிரம்ம சத்தியம், பிரம்மம்னே உண்மை, பிரம்மம் ஒன்றே உண்மை.
ஜகத்து மித்யா, நாம் கண்ணால் பார்க்கிற ஜகத்தத்தனையும் பொய். பிரம்ம சத்தியம் ஜெகன் மித்யா. ஜீவோ பிரம்மைவ நாபரஹ, ஜீவனும் பிரம்மமும் ஒன்று, வெவ்வேறே அல்லர்கள். அப்ப வெவ்வேறையா இங்க நமக்கு தெரியறதே, இங்க இத்தனை பேர் உட்காந்துருக்கமேனால் எல்லாம் மருட்சி. மருட்சின்னு சொன்னால் ஒரு காணல் நீரை பார்த்து ஜலமாட்டம் நினைக்கிறோமோ இல்லையோ, கிட்டக்க போனா ஜலம் இருக்கா இல்லைன்னு தெரிஞ்சு படுறதே. ஒரு சுக்திகையை பார்த்து ரஜதம்னு நினைக்கிறோம், கயரை பார்த்து பாம்புன்னு பிரமிக்கிறோம். அதை போல எல்லாம் பிரம்மமாக இருக்க அது பிரமத்துக்கு ஆட்பட்டு தன்னை பல பல என்று நினைக்கிறது. அந்த நினைவு போயிடுத்து பிரமமயக்கம் போயிடுத்துனால் அப்ப அதுவும் இதுவும் ஒன்று என்கிற ஞானம் வந்து விடுகிறது. அந்த ஞானம் வருவதே முக்தி. அப்ப முக்திங்கிறது ஒரு ஞான தசை, ஒரு புரிதல் தசை. ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு போவதல்ல. இது ஆதிசங்கர பகவத்பாதர் கூறினது. எதனால இப்படி சொல்லியிருக்கா பாருங்க. ரெண்டாவது தத்துவமே உண்மை கிடையாது. பிரம்ம சத்தியம் ஜெகத்மித்யா ஜீவோ பிரம்மைவ நாபரஹ இது வேதாந்த டிண்டிமஹ. பிரம்மம் ஒன்றே சத்தியம், அதை தவிர ஆத்மா ரெண்டாவதே கிடையாது, அதை தவிர அச்சித்து பொருளும் ரெண்டாவது கிடையாது, பிரம்மம் சத்தியம். அப்ப இப்ப நாம் இருக்கிறதெல்லாம் பொய்யானால் இதெல்லாம் வியாபகாரிக தசைங்கிறது அத்வைதம். நம்ம இப்ப இருக்கிறதெல்லாம் உண்மைதான், ஆனா உண்மையில உண்மை இல்லை. பிரம்மத்துக்கு குணம் உண்டோ கிடையாதோ? திருமேனி உண்டா கிடையாதா? கிடையாது. உண்மையான தசையிலே பிரம்மத்துக்கு குணமும் கிடையாது, பிரம்மத்துக்கு திருமேனியும் கிடையாது. அதுக்கு இந்த சொத்து பத்து ஜீவர்கள் எதுவுமே இல்லை. ஆனா இது இத்தனை எதனால தோற்றுகிறதுனால் பிரம்மம் மாயையாலே மூடப்பட்டிருக்கிறது. அந்த மாயைதான் பிரம்மத்துக்கு துன்பத்தை ஏற்படுத்தி இப்படி பலவும் இருப்பதாக காட்டுகிறது. அந்த மாயை விலகிப்படுத்தினால் பிரம்மன் தாம் மட்டும்தான் புரிஞ்சுனுடும். இது அத்வைத மதாச்சாரியர்களுடைய கருத்து. எந்த நாள்ல இருந்தோ இருக்கிறது. இந்த வேறுபாடு மட்டும் சிறு வேறுபாடு உள்ளது. இல்ல, தத்துவம் ஒன்றல்ல, பிரம்மமும் சத்தியம், ஜீவனும் சத்தியம், அனைத்து ஜீவாத்மாக்களும் உண்மை, பிரபஞ்சமும் உண்மை. பின் அகம் பிரம்மாஸ்மின என்னன்னு சொல்ல வேண்டும்? நானே பிரம்மம்னு சொன்னால் நான் பிரம்மத்தை ஆத்மாவாக கொண்டிருக்கிறேன்னு பொருள். என நிறைய இடத்துல வேதாந்தத்துல பார்த்தா பிரம்மத்துக்கு ஜீவன் சரீரம் சரீரம்னு வருது. அதை விட்டுட முடியாது. எஸ்ய ஆத்மா சரீரம் எம் ஆத்மா நவேத, எஸ்ய பிருத்திவி சரீரம் எம் பிருத்திவி நவேத. என்ன ஆத்மாவே பிரம்மத்துக்கு சரீரம், பிருத்திவி பிரம்மத்துக்கு சரீரம், சித்தும் அச்சித்தும் பிரம்மத்துக்கு உடல்னு பல வேத வாக்கியங்கள் இருக்கு. அதனால இப்படி வச்சுக்கணும், தத்துவங்கள் ரெண்டு தான், பிரம்மம் வேறே ஜீவாத்மா வேறதான். என க்ஷரம் பிரதானம் அமிர்தாட்சரம் ஹரஹா க்ஷராத்மானா ஈசதே தேவ ஏகா என்று தனித்து மூன்று மூன்று தத்துவங்களை வேதாந்தம் பேசுகிறது. அதனால மூணுமே உண்மை. ஆனா அகம் பிரம்மாஸ்மி, பிரம்மமும் நானும் ஒண்ணுன்னு என்ன சொல்றதுன்னால் சர்வாத்மனா வஸ்து ஏகம் என்கிற ஐக்கியத்தினால் அது சொல்லல. பின்ன எதனால சொல்றது? சரீரமும் ஆத்மாவும் ஒண்ணுன்னு சொல்ல மாட்டோமா?
சரீரத்துக்குள்ள ஆத்மா இருக்குன்னு சொன்னால் தனித்து தனித்துங்கிற பார்வைக்கு புரியும். ஆனா நான் இப்ப நான் சொன்னேன்னால் இந்த சரீரத்தோட சேர்த்து சொல்லிக்கிறேன் தான் அர்த்தம். நான் சொன்னா இந்த கை காலோட சேர்த்துன்னு தானே பொருள். அதை போல பகவான் அகம் என்று சொன்னாலே அவரோட எப்போதும் சேர்ந்து இருக்கிற சித்து அச்சித்துக்களை சேர்த்து தான் குறிக்கும்னு அர்த்தம். அகம்னு சொன்னதுனால் சித்த சித்துக்களே கிடையாது, அவை போய் பிரம்மம் மட்டுமே மெய்ன்னு வச்சுக்க வேண்டாம். பின்ன உபனிஷத்து சொல்லித்தே நேகநானாஸ்தி கிஞ்சன, இங்க ரெண்டாவதே கிடையாது, ரெண்டாவதே கிடையாது. மிருத்யோர் மிருத்யுமாப்னோதி, இங்க யார் ஒருத்தன் இரண்டாவதை பார்க்கிறானோ அவன் மறுபடியும் மறுபடியும் சம்சாரத்தில் புகுகிறான் என்று வேற வேதாந்தம் சொல்றது. ரெண்டாவது கிடையாதுன்னு சொல்லித்துன்னா என்னன்னு சொல்லித்து, பிரம்மத்துக்கு குணமே கிடையாது, திருமேனியே கிடையாது, ஜகத்தே கிடையாது என்று சொல்லித்துங்கிறது அத்வைதம். அப்ப நான் ரெண்டாவதே கிடையவே கிடையாது, அதுக்கு திருமேனியும் கிடையாது, குணமும் கிடையாது, எதுவும் இல்லை. அப்ப அது என்னவா இருக்கும்? ஞானியா இருக்க மாட்டார், ஞானமா இருப்பார். ஞானமாத்திரமா ஞப்தியாக இருப்பார். அனுபவிக்கிறவரா இருக்க மாட்டார், அனுபவமா இருக்கும். ஞானமுடையவரா இருக்க மாட்டார், ஞானமா இருக்கும். அதுக்கு மேல அவரை விளக்கலாமானால் அனிர்வச்சனீயம், இத்தகையவர் என்று அவரை வாயிட்டு சொல்ல முடியாது. இது அத்வைத்தத்தின்படி. ஆனா இது இத்தனை அர்த்தத்துக்கும் விசிஷ்டாத்வைத்தத்திலையும் பொருள் சொல்லித்தாகணும், துவைத்தத்திலையும் பொருள் சொல்லித்தாகணும். என்னை எல்லாரும் சார்ந்திருந்த வேத வாக்கியங்கள் ஒன்றே, அதுல மாறுதலே இல்லையோ இல்லையோ. உபனிஷத்தை மூணு பேர் மாத்தலையே, உபனிஷத்து ஒன்றுதான். அதுக்கு இப்படி அர்த்தமா இருக்கணும்னு ஒருத்தர் நினைத்தார். அதுவும் கடைசி நிலையில, முதல்ல இருந்து ஆறு மாத்தலை. இப்போ அதுக்கு இப்படி அர்த்தமா இருக்கணும்னு ஒருத்தர் நினைத்தார், இப்படி இருக்கணும்னு இன்னொருத்தர் நினைத்தார், அப்படி இருக்க வேண்டும்னு மற்றொருத்தர் சொல்றார். இவ்வளவுதான் வேறுபாடு. அப்ப ஜீவனும் பிரம்மமும் ஒன்று. அந்த கடைசி நிலையில் பிரம்மத்தை தவிர்ந்த ஜீவன் என்றே ஒண்ணு கிடையாது. இப்ப வியாபகாரிக தசை, இப்ப நாம விவகாரம் பண்றதுக்கா ஜீவன் பகவான் விட்டு அனந்த பத்மநாப சுவாமி, பார்த்தசாரதி பெருமாள், திருக்குடந்தை பெருமாள், சத்யநாராயண பெருமாள் அப்படின்னு சொல்லிக்கலாமே தவிர, இந்த தசை மாறி உயர்ந்த தசையை அரைஞ்சு கொடுத்தனால் பரபிரம்மம்னு சொல்லும் போது எந்த வேறுபாடும் அவரிடத்தில் இல்லை. அவர் அப்படி எல்லாம் இருக்கிறது இல்லை. அவருக்கு எதுவும் ஒன்றும் ஜீவாத்மா தனித்தும் கிடையாது, அவருக்கு திருமேனியும் இல்லை, குணங்களும் இல்லை, விபூதியும் இல்லை. இப்படிங்கிறது அத்வைத சம்பிரதாயம். அப்ப இல்லை இல்லைங்கிறது தான் வார்த்தை. இப்போ அத்வைத்தம்னா என்ன? ரெண்டாவது இல்லை. விசிஷ்ட அத்வைத்தம்னா என்ன? அதுவும் ரெண்டாவது இல்லை. அத்வைத்தம்னாலும் ரெண்டாவது போய், விசிஷ்டாத்வைத்தம்னாலும் ரெண்டாவது போய். ஆனா ஒரே ஒரு வார்த்தை சேர்ந்துருக்கு பாருங்க, ஒரு வார்த்தை கூடி இருக்கும் இல்லையோ, விசிஷ்டம்ங்கிற வார்த்தை கூடி இருக்கு. அந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னால் கூடி இருக்குன்னு அர்த்தமே. விசிஷ்டம்னு சொன்னாலே கூடி இருக்கிறதுன்னு பொருள். அப்ப பிரம்மம் சித்து அச்சித்துக்களோட கூடி இருக்கிறது. அந்த பிரம்மத்துக்கு ரெண்டாவது இல்லை. அத்வைத்தத்தின்படி ரெண்டாவது கிடையாதுன்னு சொன்னால் பிரம்மத்துக்கே ரெண்டாவது கிடையாதுன்னு அர்த்தம்.
விசிஷ்டாத்வைத்தத்தின்படி ரெண்டாவது கிடையாதுன்னால் பிரம்மத்தை போல ரெண்டாவது கிடையாதுன்னு அர்த்தம். இப்படிதான் சின்ன வித்தியாசம். இப்போ பிரம்மத்துக்கே ரெண்டாவது கிடையாதுன்னால் பிரம்மத்துக்கே சரீரம் இல்லை, பிரம்மத்துக்கே குணம் இல்லை, பிரம்மத்துக்கே விபூதி இல்லை. ஆனா பிரம்மத்தை போலேன்னு சொன்னால் எல்லாம் உண்டு, அதுக்கு திருமேனியும் உண்டு, லீலா விபூதி உண்டு, நித்திய விபூதி உண்டு, குணங்கள் உண்டு. ஆனால் இது இத்தனையோடையும் பிரம்மம் சேர்ந்திருக்கோ இல்லையோ, அந்த சேர்ந்த பிரம்மத்தை போல ரெண்டாவது கிடையாது. இது உதாரணம் புரியறதுக்காக சொல்லணும்னா, ஒரு பெரிய சோழ தேசத்து மன்னவர், அவரிடத்துல ஒருத்தர் கவிஞர் பாடுறதுக்காக போனார். அவரை பத்தி ஓஹோன்னு கொண்டாடுறார். உமக்கு ரெண்டாவதே இல்லை, நீர் அத்விதீயர், உமக்கு நிகர் கிடையாது, தன்னிகரற்றவர்னு கொண்டாடினார். ஒத்துரும் இல்லை ஒத்துரும் இல்லைன்னு பாடினார். 100 பொற்காசுகள் பரிசு, மூட்டையை தலையில தூக்க மாட்டாம தூக்கின்னு பண்ணிருக்கார். அடுத்த நாட்டு கவிஞன் வந்தான். பார்த்தா பொறாமை, இவர் பாட்டுக்கு வந்தார், எடுத்துன்னு போயிட்டார். நாம் இங்கேயே பக்கத்துல இருக்கோம், நமக்கு இத்தனை நாளும் கிடைக்கல, ராஜன்னு நன்னா ஏமாத்திட்டு போயிருக்கார், அதை கண்டு ஏமாந்து 100 பொற்காசு கொடுத்துருக்கிறே, என்ன தப்பா போச்சுன்னு ராஜா கேட்டார். உனக்கு என்னமோ ரெண்டாவதே கிடையாதுன்னா ராணி பக்கத்துல இருக்காளா இல்லையா, புத்திரர்கள்லாம் இருக்காளா, ராஜகுமாரர் இருக்காரா இல்லையா, சொத்தெல்லாம் இருக்கா, கஜானா காலியா இருக்கா இல்லையாண்ணா, ஓ எல்லாமே இருக்கே, பின்ன உனக்கு ஒண்ணுமே இல்லைன்னா சிரிச்சுட்டு இருக்கியா நீ, எதுவுமே கிடையாதுன்னு சொல்றாரு, இப்படி சிரிப்பியா? ராஜாவுக்கு கோவம் வந்துருத்து. உடனே 100 கசையடி தண்டனை. அதுக்கு தான் ராஜாக்கள்கிட்ட கிடைச்சா 100 பொற்காசு கிடைக்கும், இல்லை மாத்தினா 100 கசையடி தான் வாங்கிக்கணும். இதை சொல்றச்சேவே சொல்றார் மகாபாரதத்திலே, இவ 5 பேரும் போய் விராட்ட நகரத்துல மறைஞ்சு இருக்கிறதுக்கு போனாலும் இல்லையோ, விராட்ட பருவம் இப்ப கூட மழை வேணும்னு சொன்னா விராட்ட பருவம் பாராயணம் பண்றோம். ஆண்டாளுடைய திருப்பாவையில் 4வது பாசுரம் ஆழிமழைக்கண்ணா ஒன்னு நீ கைகரவேல்ங்கிற பாசுரம், அதை தியானம் பண்றோம், பாராயணம் பண்றது வழக்கம். அங்க மறைஞ்சு இருக்கிறதுக்கு போனாலும் இல்லையோ அஜ்ஞாதவாசன். அப்ப அவர்களுக்கு எப்ப இப்படி இருக்கணும்னு காட்டுல ரிஷிகள் சொல்லி கொடுக்குறா. ராஜா கிட்டக்கையும் போகாதே தள்ளியும் போகாதேங்கிறா. ரொம்ப கிட்டக்க போனாலும் ஆபத்து, ரொம்ப தள்ளி இருந்தாலும் ஆபத்து. அவர் எதுல உட்காருவரோ தப்பித்தவர் ஏகாந்தத்துல அதை உட்கார்ந்து கூட பார்க்காதே. ஒரு நாற்காலி இருக்கு, அதுலதான் அவர் உட்காருவார்னா அதுல உட்கார்ந்து பார்த்தா கூட உன்னை பிடிக்காது போடும். அவர் உன்னை செய்யறாருனால் அந்த காரியத்தை நீ தான் செஞ்சு கொடுத்துருக்கியானா கூட அவர் முன்னாடி நான் செஞ்சேன்னு சொல்லவே சொல்லாதே, செஞ்சது அவர் தான் சொல்லு. பெரத்தியார் யாரான்னு இருந்தா அவர்களிடத்துல போய் இந்த காரியத்தை உங்களுக்கு எப்படி பண்ண தெரியும், எனக்கு தானே பண்ண தெரியும்னு சொல்லிடவே கூடாது. எந்த ரகசியத்தையும் இன்னொருத்தர் இடத்துல பேசக்கூடாது. அவர் வாங்கின்றத்தை அடிக்கடி அவர்கிட்ட போட்டு காட்டணும். அவர் நமக்கு ஒரு வேட்டி கொடுத்திருந்தாருன்னா எப்பப்ப அவர் கொடுக்குறாரோ அந்த வேட்டியை தான் உடுத்தின்னு போகணுமா. நாம அதை பார்த்து அதை வச்சுட்டு வேற எத்தையான்னு உடுத்தின்னு போனா நம்ம கொடுத்ததை விட வேற இவங்கிட்ட நிறையா இருக்கு போல் இருக்குன்னு கோபம் வந்துருமா அவருக்கு. நாம் என்ன கொடுத்துருக்கோமோ அதன்படிக்குத்தான் அவர் இருக்கான்னு இருக்கணும் இல்லையோ. அப்ப ரொம்ப கிட்டக்கையும் போகக்கூடாது, தள்ளியும் போகக்கூடாது. கிட்டக்க போனா வாண்டாச்சு 100 பொற்காசு, இப்ப அதே மாதிரி கசையடி வாங்கணுமே. ராஜா வேகமா கசை சாட்டையை தூக்கிட்டு வரார். பார்த்தவன் விஷயம் புரிஞ்சுனுட்டான். ஏற்கனவே தலையில மூட்டை இருக்கு, ஓட முடியல.
எங்க வச்சுட்டு ஓடுறது? ராஜாவை பார்த்து சமாளிச்சு போன்னு நினைச்சுட்டா ராஜா கிட்டக்க வந்தார். என்ன என்ன பார்த்து இப்படி சொல்லிட்டே அப்படின்னார். சட்டுன்னு மாத்திட்டான். நான் என்ன சொன்னேன்னு தேவரீருக்கு புரியவே இல்லையா? உமக்கு ரெண்டாவது கிடையாதுன்னா ரெண்டாவது கிடையாதுன்னு சொல்லல. உமக்கு ராணியும் உண்டு, ராஜகுமாரனும் உண்டு, கஜானாவும் உண்டு, சேனாபதி உண்டு, மந்திரி உண்டு, நாடு உண்டு, எல்லாம் உண்டு. இது இத்தனையோட சேர்ந்த ஒன்ன போல ரெண்டாவது கிடையாதுன்னு. நான் என்ன ரெண்டாவது கிடையாதுன்னு சொல்லிட்டேன். இப்பவும் சொல்றேன், உனக்கு ரெண்டாவது கிடையாதுன்னா இல்ல இல்ல இன்னொரு 100 பொற்காசு கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்னுட்டான். இந்த உண்மையை கேட்டான் இல்லையா, அவனுக்கு ரொம்ப புலகாங்கிதம் அடைஞ்சிட்டான். இப்போ ஓஹோ, நம்மளை இவ்வளவு நன்னா பாடியிருக்கான் போல இருக்கு. இப்ப இந்த ரெண்டு தான் அத்வைதத்துக்கும் விசிஷ்டாத்வைத்தத்துக்கும் வித்தியாசம். அவனுக்கு கஜானாவே கிடையாது, ராணியே கிடையாதுன்னு சொல்லிட்டால் ஏதுமில் பிரம்மத்துக்கு திருமேனி கிடையாது, அவருக்கு குணங்கள் கிடையாது. நிர்குணம் பிரம்மம், நிஷ்கலம், நிரஞ்சனம், எதுவும் இல்லாதவர் பிரம்மம்னு சொன்னால் அப்ப அவருக்கே ரெண்டாவது இல்லைன்னு அர்த்தம். ஆனா எல்லாமே பிரம்மத்துக்கு உண்டு. நானும் அவருக்கு சொத்து, நீ அவருக்கு சொத்து, எல்லாருமே அவருக்கு சொத்து தான். இது இத்தனையோட சேர்ந்தவர் இருக்காரோ இல்லையோ, அவருக்கு சமமா இன்னொரு பிரம்மம் கிடையாது. அப்ப பிரம்மம் அத்விதீயம். அத்விதீயம்னால் இப்போ அர்த்தம் பார்க்கணும், இரண்டாவதே கிடையாது அத்விதீயம், தன்னை போல் நிகரானது கிடையாது அத்விதீயம். இந்த ரெண்டுத்துல சொல்லணும். இதை தவிர இப்ப அத்வைத்தம்னே பார்த்தேன்னால் முதல்ல ரெண்டாவது கிடையாதுங்கிறதையே ஏற்கல மத்வாச்சாரியர். கண்டிப்பா ரெண்டாவது உண்டு. ராமானுஜர் தான் ரெண்டாவது உண்டுன்னு சொன்னார் என்னால், ஆனா அவர் சொன்ன ரெண்டாவது விசிஷ்டமான ரெண்டாவது, எப்போதும் பிரம்மத்தோட கூடியே இருக்கக்கூடிய ரெண்டாவது. ஆனால் மத்வாச்சாரியர் ஒத்துக்கொண்ட ரெண்டாவது சரீராத்ம பாவத்தை அவர் ஒத்துக்கலை. இதான் மூணுத்துக்கு இப்ப கண் முன்னாடி கொஞ்சம் வித்தியாசம் பார்த்துருங்கோ. பிரம்மமும் ஜீவனும் ஒன்றே, ஆனா சாம்சாரிக தசையில் பேத மயக்கத்தினால குழம்பி போயிருக்கும். இது மாதிரி முக்தி தசைன்னு சொன்னா ரெண்டும் ஒன்றே. ஞானம் வந்துடுத்துனாலே மோட்சம் இப்படிங்கிறது சங்கர மதம். ஆனா ராமானுஜர் சொன்னது இது வேற தத்துவம், அது வேற தத்துவம் தான். ஆனா சரீராத்மாவாட்டம் ஒட்டி கொண்டிருக்கிறது. இந்த சரீரம் பிரம்மத்தை அடைய வேண்டும், நான் அவருக்கு சரீரம்னு தெரிந்து கொள்ள வேண்டும். அவருங்கிறவர் வைகுந்தத்துல ரொம்ப ஆனந்தமா எழுந்துள்ளிருக்கார், பிரபஞ்சம் முழுக்க வியாபிச்சிருக்கார். இந்த ஜீவன் அவர் திருமேனியில ஒரு பாகமா இருக்கிற லீலா விபூதியிலிருந்து அவர் திருமேனியில மற்றொரு பாகமா இருக்கிற வைகுந்தத்துக்கு போய் அவரோட சேர்ந்து அவருடைய எண்ணிறந்த கல்யாண குணங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறான். இப்படிப்பட்ட அனைத்தோடையும் கூடிய பிரம்மத்தை போல ரெண்டாவது பிரம்மம் இல்லை. இது விசிஷ்டாத்வைதம். அதுக்கு மேல துவைத்தத்துல பார்த்தோம்னால் சரீராத்ம பாவம் கிடையாது. இவர் சுவாமி, இவர் தாசன், அது உண்டு. பரமாத்மா தான் சுவாமி, ஜீவாத்மா தான் தாசன். தத்துவங்கள் பிரிஞ்சு போச்சு.
தத்துவங்கள் பிரியவே இல்லை, ஒரே தத்துவம் அத்வைத்தத்திலே. தத்துவங்கள் பிரிந்தன, ஆனா கூடியிருக்கும் விசிஷ்டாத்வைத்தத்திலே. தத்துவங்கள் பிரிந்தே இருக்கும் அத்வைத்தத்திலே. ஆக துவைத்தத்துல தத்துவங்கள் வெவ்வேறு, சரீராத்ம பாவத்தோட கூடி இருக்காது. அதனாலதான் விசிஷ்டத்துவம் இல்லை. அவர் விசிஷ்டத்துவத்தை ஒத்துக்கல. விசிஷ்டத்துவம்னு சொன்னா கூடி இருக்கிற தன்மையோ இல்லையோ, இந்த ரெண்டும் அதோட கூடி இருக்கல, இது வேறு அது வேறு. ஆனா நாராயணங்கிற பரமாத்மா சுவாமி, ஜீவாத்மா தாசன். இந்த தாசன் சுவாமியை வைகுந்தத்துல அடைந்தாகணும், அதெல்லாம் தெளிவா இருக்கு. இந்த தாசன் பரமாத்மா சுவாமியை வைகுந்தத்துல போய் தான் அடையணும். அங்க போயும் சரீராத்ம பாவம் இல்லை, அவருக்கு கைங்கரியம் பண்ணி கொண்டு இருப்பார் அப்படிங்கிறது துவைத மதத்தின்படி. அப்ப விசிஷ்டாத்வைத்தம் நடுவா இருக்கிறத பார்த்தீங்கன்னா தத்துவங்கள் மூணுன்னு ஒத்துக்கிறது, ஆனா சரீராத்ம பாவமா ஒட்டின்னு இருக்குங்கிறது. ஆனா துவைத்தத்தை பார்த்தீங்கன்னா தத்துவங்கள் மூணுன்னு ஒத்துக்கிறது, ஆனால் ஒட்டி கொண்டிருக்கவில்லை, பிருத்தக்காக நிற்கும். அத்வைத்தத்துல பார்த்தா தத்துவமே ஒண்ணு, பிரம்மமும் அதே ஜீவனும் அதே என்பது இந்த மூன்று இருக்கிற வித்தியாசங்கள். இது வரைக்கும் ஞாபகம் வச்சுங்கோ. இதை பத்தி ரொம்ப ஆராய்ச்சி இப்ப நமக்கு வேண்டாம். இது சொல்லாமலே போயிட்டேன்னா அப்ப இந்த மந்திரத்துக்கு அர்த்தம் சொன்னாதான் ஆயிடும். மந்திரத்துக்கு மூணு மகாச்சாரியர்களும் சொல்லியிருக்கிற அர்த்தத்தை பார்த்து தான் ஆகணும். ஆனா அதுக்கு மேல மேல போனோம்னால் என்னமோ அவ மூணு பேருக்குள்ள அபிப்பிராய பேதம், கருத்து வேற்றுமை வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் முகாலோபனமே பண்ணிக்காமல் நானாச்சா நீ ஆச்சான்னு பார்த்துட்டு இருக்காப்புல ஒரு உருவத்தை ஏற்படுத்தி வச்சிருக்கோம். இதுதான் உண்மையில மாயை. இப்போ அவா சொன்ன மாயையெல்லாம் அப்புறம் வச்சுப்போம். உண்மையா இந்த ஜகத்து என்ன மாயையில இருக்குன்னால் இது இன்னமும் வேறையாக்கம், இது சனாதன தர்மத்தையே சேர்ந்தவா இவ இல்லை அப்படின்னு இவா நினைச்சுக்கிறா. அவ நினைச்சுக்கிறது இவர்கள்லாம் எந்த நாட்டுல இருந்து வந்தவா அப்படின்னு இவா நினைச்சுக்கிறா. ஒத்துன்னு எல்லாம் ஒரே நாடு தான், ஒரே தாய் நாடு, ஒரே வேதம் என்னும் நாடு. அது இந்த நாடு இல்லை அந்த நாடு இல்லை, மொத்த பேருக்கு ஆதாரம் ஒன்று. அப்ப எதுக்கு பேதம் இருக்குன்னால் உயர்ந்த ஸ்தானத்துல சிறந்த ஆராய்ச்சியாளருக்கு கொஞ்சம் கருத்து பேதங்கள் வரும். அறிவியல்ல இல்லையா, கணக்கு பாடத்துல இல்லையா? இதே பூமியை தட்டேன்னு சொன்னவர் உருண்டேன்னு மாத்திக்க மாட்டாளா? உருண்டேன்னு சொல்லி தட்டேன்னு மாத்தலையா? சந்திரன் எங்கேயோ இருக்குன்னு சொல்லிட்டு இப்ப வேற இடத்துல இருக்குன்னு இல்லையா? செவ்வாய் எங்கேயோ இருக்குன்னு இப்ப இன்னொரு இடத்துல இருக்குங்கிறா. 9 கிரகம் இருக்குங்கிறத 9வது கிரகத்தையே இப்ப அழிச்சிட்டோங்கிறா. அதுக்கு பதில் புதுசா 10வது கிரகம் வேற சேர்த்தாச்சுங்கிறா. உண்டா இல்லையா? இது இத்தனையுமே பார்த்துன்னு தான் இருக்கும். அங்க யாரும் வெய்யறது இல்லை, ஒருத்தரும் தப்பு சொல்றதே இல்லை. ஏன்னா ஒண்ணுமில்லை, ஒரு தொலைநோக்கு கருவியை வச்சுன்னு பார்த்துன்னு கழுத்து போட்டுறாளோ இல்லையோ. இதுக்கு தான் எல்லாம் நம்ம ஞானம் தான் தொலைநோக்கு கருவி. அந்த ஞானத்தை கொண்டு இவர்கள் பார்த்திருக்கா. பல விஷயங்களிலே ஒத்துத்தான் போயிருக்கின்றனர். அவர்கள் ஒத்து போகாத சின்ன விஷயம் அது எப்பவுமே பெரிய பெரிய சோதனை சாலையிலே ராவா பகல ஆராய்ச்சி பண்றா பாருங்க. அவர்களுக்குள்ளேயே கொஞ்சம் கருத்து வேற்றுமை எல்லாம் இருக்கத்தான் இருக்கும். இது இப்படி இருக்கணையே, அணு நமக்குள்ள நாம எல்லாம் அணுவால் ஆக்கப்பட்டிருக்கோமோ இல்லையோ, அணு ஒன்னே ஒண்ணுதான், அதை அதுக்கப்புறம் உடைக்கவே முடியாதுன்னு கிட்டத்தட்ட ஒரு 300 வருஷம் ஓடிது.
அதுக்கப்புறம் பிரிச்சு பார்த்தா இந்த அணுவை மூணு பாகமா பிரிச்சு விடலாம் போல் இருக்கு. நடுவுல ஒண்ணு சுத்தின்னு இருக்கு, அதுக்கு வெளியில ஒண்ணு சுத்தின்னு இருக்கு, அதுக்கு இந்த பக்கம் ஒண்ணு சுத்தின்னு இருக்கு, அந்த மூணு ஒண்ணுக்கு ஒண்ணு சுத்தின்னு இருக்கு. அதை ஒத்துண்டா அப்புறம் ஒண்ணுன்னு சொன்னீரே, இப்ப மூணுங்கிறீரேன்னா, ஆமா ஒண்ணுன்னா அத்வைதம்னு வச்சுங்கோ, மூணுன்னா விசிஷ்டாத்வைத்தம்னு வச்சுங்கோ, அங்கேயும் தான் இருக்கு இப்போ. அப்ப அணுவை ஒண்ணுன்னு சொன்னாலும் அத்வைதம், அணுக்குள்ள மூணு இருக்கு, ரெண்டும் உண்மைதான். இப்போ மூணு இருக்குன்னு சொன்னதையும் ஒத்துக்குதான் போறா, அணு ஒண்ணுன்னு சொன்னாலும் ஒத்துக்க போறா. அப்படின்னா அந்த அணு மூன்று சேர்ந்து ஒன்றா இருக்குங்கிற மூல்யம். அதை போல சித்து அச்சித்தும் சேர்ந்து பிரம்மமாக இருக்கிறது. அதான் விசிஷ்டயோகோ அத்வைதம் விசிஷ்டாத்வைதம் என்று ராமானுஜர் சாதித்தார். இதுல காலத்தால் மிக மூத்தவர் சங்கரர், நடு காலத்துல எழுந்தருளி இருந்தவர் ராமானுஜர், அவர் காலத்துக்கும் பிற்பட்டவர் மத்வாச்சாரியர். இதை தவிர சைத்தன்யர் இருந்திருக்கார், வல்லபாச்சாரியர் இருந்திருக்கார், நிம்பார்க்கர் இருந்திருக்கார், பல பேர் ராமானந்தர் இருந்திருக்கார், எத்தனையோ பேர் இருந்திருக்கார். அனைவரும் அந்த பிரம்மமே பரபிரம்மம், ஜீவன் அவன் அடைந்து ஆனந்தப்படணும். இதுல யாருக்கும் சந்தேகம் இல்லை. இப்போ நாம எப்படி வாழணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போடக்கூடாது, பக்தியோடு இருக்கணும், கிடைச்சதை கொண்டு சந்தோஷப்பட வேண்டும். இதெல்லாம் சொல்லியிருக்காளோ இல்லையோ. இப்ப சாதாரணமா அரசாங்கத்துல என்ன பண்ணுவா, ஏதோ ஒரு ஆபத்து இருக்குன்னு வச்சுங்க, அதை திசை திருப்பி விடுறதுக்காக வேற எதையானு பண்ணி விட்டுருவா. நமக்கு எப்பவும் புத்தி ஞாபக சக்தி ரொம்ப குறவு இல்லையோ, அதனால ஒரு 2 நாள் வரைக்கும் தான் அந்த ஆபத்தை பத்தி பத்திரிகைகள்லாம் பேசும். 3ஆம் நாள் வந்தது, அதுக்கப்புறம் அந்த ஆபத்தை பத்தி பேசுறதையே விட்டுடுவோம். அதே போல நாம இப்ப செய்யறது, அவர் பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கணும், திருடக்கூடாது, பிறர் பொருளுக்கு ஆசையப்படக்கூடாது, புலன்களை அடக்க வேண்டும், சத்தியமே பேச வேண்டும். இதெல்லாம் எல்லா ஆச்சாரியர்களும் சொல்லியிருக்காளா? இதை நினைக்கிறச்சே இது ஒரு தீவிரவாத தாக்குதல் ஆட்டம் நமக்கு ஆபத்தா இருக்கு, இதை பண்ண முடிய மாட்டேங்கிறது. அதனால சௌக்கியமா என்ன பண்றோம், அதை பார், அவர் பிரம்மம் ஒன்னே உண்மைன்னு சொல்லியிருக்கார், இவர் 2 உண்மைங்கிறார், அவர் 3 உண்மைங்கிறார் அப்படின்னு திசை திருப்பி விட்டுட்டா அதுலயே பேசிட்டு இருக்கலாம் இல்லையோ. இல்லைன்னா இவன் இந்த அடிப்படையெல்லாம் அனுஷ்டானம் பண்ணி ஆகணுமே. 3 பேர் இந்த அடிப்படை அனுஷ்டின்னு சொல்றா, பண்றதுக்கு நமக்கு சக்தி இல்லை, நம்மால் அதை முடியல. அப்ப எப்படி திசை திருப்பி விடலாம்னா, இது அத்வைதம் விசிஷ்டாத்வைதம், இது என்ன சொல்லித்து அது என்ன சொல்லித்துன்னு வழக்காடு மன்றம் பட்டிமன்றம் வச்சு இதுதான் சரின்னு 4 பேர், அதுதான் சரி 4 பேரை பேச விட்டுட்டா நம்ம ஹான்னு பார்த்துண்டு அந்த பார்த்துட்டு இருக்கிறத குளிக்காத பார்த்துண்டு சாப்பிடாத பார்த்துண்டு அவ சொன்ன எல்லாத்தையும் விட்டுடுவோம் இல்லையோ. ஏன்னா இது எல்லாத்தையும் பண்ணுன்னு தான் அவ சொல்லியிருக்கா. நம்ம அதுக்கே வழக்காடு மன்றம் நடக்கும். பெரிய ஆழ்வார் என்ன சொல்லியிருக்கார், ஆண்டாள் என்ன சொல்லியிருக்கார்னு காட்டிட்டு இருப்பா. அதுல நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நான் முடியும்னு இருக்கும். நீராடாம அதை பார்த்துட்டு இருப்போம். பாட்டுல நாட்காலே நீராடின்னு இருக்கு, ஆனா அதை பார்த்துட்டு இருக்கிறதுக்கு இவன் நீராடாம பார்த்துட்டு இருக்கான் என்னால் இந்த நிலையில தான் இப்ப நம்முடைய ஞானமும் அனுஷ்டானமும் உள்ளது. முதல்ல இதை மாத்துறதுக்கு வழி பார்ப்போம். இதுல திசை திரும்பி எங்கேயோ நம்ம எத்தையோ யோசிச்சிடக்கூடாது. அவர்கள்லாம் மிக பெரியவர்கள், கிட்டக்க நெருங்கி என்ன பேசியிருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு கூட நம்மால முடியாது. அவ பேசுற வேகத்துக்கும் சிந்தனை வேகத்துக்கும் அவள்லாம் பிரம்மத்தோட பேசினுக்கிட்டோம், அதான் நியாயம். நம்மோட பேசினாலும் நமக்கு ஒத்தே வராது. அவர்கள் கண்ணனோட பேசிக்கிட்டோம், அங்க இருக்கிற ஆச்சாரியர்களோட பேசிக்கிட்டோம். ஆகவே நாம பார்த்துக்க வேண்டியது அனைவரும் போய் சேர்கின்றனர். நதிகள் எப்படி பெயர் உருவ மாறுதல் அற்று போய் சேர்ந்து விடுமோ அதை போல ஜீவர்கள் அத்தனையும் பிரம்மத்தோடே ஒன்றுகிறார்கள்.